கஸ்தூரி திலகம் லலாட்டபட்டலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே வரமௌக்திகம் கரதலே வேணுக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டே ச முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபாலசூடாமணிஹி பிரபன்ன பாரிஜாதாய தோத்திரவேத்ரைக பாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் வைகுந்தம் என்கிற நித்திய விபூதியிலே நித்தியசூரிகளோடும் முக்தாத்மாக்களோடும் சேவை சாதிக்கிறார். அங்கு பல ஜீவாத்மாக்கள் அவருக்கு கைங்கரியம் செய்வதற்கு இருந்தாலும் இந்த சம்சாரத்தில் நம்மை போன்று இன்னும் பலரும் துன்பப்படுகிறபடியால் நம்மை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக பகவான் பல முயற்சிகளை செய்கிறார். எப்பவுமே நம்முடைய இல்லங்களிலே பார்த்தால் கூட நமக்கு நான்கு குழந்தைகளோ ஐந்து குழந்தைகளோ இருந்தால் அதில் ஒருவர் வெளியூரில் இருந்தால் கூட அந்த தாய் தந்தையருக்கு ஒரு முழுமையான ஆனந்தம் எப்போதுமே இருக்காது. ஒரு தீபாவளி, பொங்கல் பண்டிகை, இதை போல பண்டிகை முக்கியமாக வரும்போது கூடவே நாலைந்து குழந்தைகள் இருந்தாலும் எந்த ஒரே ஒரு மகனோ மகளோ வேறு ஒரு தேசத்திலோ வேறு ஊரிலோ தனியாக இருக்கிறார்களோ அவர்களை பற்றியேதான் தாய் தந்தையருக்கு எண்ணம் இருக்கும். அதே போல பகவானுக்கும் நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் பலரும் வைகுந்தத்தில் கூடவே இருந்தாலும் நாம் அனைவரும் இன்னும் வந்து அங்கு அடையவில்லையே என்கிற ஏக்கம் உண்டு. ச ஏகாக்கி ந ரமேத என்று உபனிஷத் சொல்லுகிறது. தான் இத்தனை பேரோடு இருந்தாலும் தனியாக இருப்பது போல் பகவான் உணர்கிறாராம். அதனால் ஆனந்தப்படுவதே கிடையாது. தேசாந்தர கதனான புத்திரன் பக்கலிலே பிதிருஹிதயம் கிடக்குமா போலே உண்டதுருக்காட்டாதே என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். நாம் நன்றாக உண்டோம் என்றால் உடல் வளர வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆனால் ஏதோ பயத்தாலோ கவலையாலோ எப்போதும் நாம் வாடிக்கொண்டிருந்தால் உண்ட உணவு நமக்கு ஒரு பலத்தை கொடுக்காது. அதே போல பகவானுக்கும் எத்தனையோ ஆத்மாக்கள் கூடவே இருந்து அவருக்கு கைங்கரியம் செய்தாலும் அந்த உணவு அவர்கள் செய்யும் கைங்கரியம் என்பது அவருடைய முகத்தில் மகிழ்ச்சியாக வெளிப்படாதாம்.
ஏனென்றால் இன்னும் இந்த சம்சாரத்தில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் அனைவரும் வைகுந்தம் அடையவில்லையே என்கிற எண்ணம் அவருக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த உலகத்தை படைத்து நமக்கு வேதங்களையெல்லாம் கொடுத்து அதை உபதேசிப்பதற்கு ரிஷிகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலம் இதிகாச புராணங்களை எழுதி வைத்தார். இதுக்கெல்லாம் மூலமாக தானே இந்த சம்சாரத்தில் இந்த பூலோகத்தில் பல முறை பிறந்து தன்னுடைய பெருமைகளை காட்டி எளிமையையும் காட்டி இவரைத்தான் நாம் பற்ற வேண்டும் என்கிற ஒரு முடிவு நிச்சயத்தை மக்களிடத்திலே பகவான் விளைக்கிறார். அப்படிப்பட்ட அவதாரங்களுக்குள்ளே ஒரு சிறந்த அவதாரம் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தின் பெருமை தனக்கு தன்னை விட தன்னுடைய பக்தர்கள்தான் முக்கியமானவர்கள் என்று பகவான் காட்டின ஒரு அவதாரம் இந்த அவதாரம். தன்னுடைய தேவைகளையோ தன்னுடைய மகிழ்ச்சியையோ ஆசையையோ முன்வைக்காமல் தன்னுடைய பக்தர்கள் என்ன ஆசைப்படுகிறார்களோ அதன்படிக்கு தன்னை அமைத்து கொண்டவர்தான் கண்ணன். ஆஸ்ரித வியாமோகம் என்று இதற்கு பெயர் சொல்லுகிறார்கள். ஆஸ்ரிதன் என்றால் பகவானை பற்றினவன், அவரையே நம்பியிருக்கும் ஒரு பக்தன். வியாமோகம் என்றால் கண்மூடித்தனமான ஒரு பக்தி, கண்மூடித்தனமான காதல். அதன் விளைவாக என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் தனக்கே ஒரு குறை ஏற்பட்டாலும் அதையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய பக்தர்களுக்கு பகவான் உதவுகிறார். அந்த ஒரு குணத்தை நாம கிருஷ்ணாவதாரத்தில் பல இடங்களிலே பார்க்கலாம். பாண்டவர்களுக்காக தூது செல்ல வேண்டும் என்கிற எந்த தேவையும் பகவானுக்கு கிடையாது. தூது செல்வதென்பது அக்காலத்திலே மிகவும் தாழ்ந்ததாக கருதப்பட்ட ஒரு செயல். ராஜாவுக்காக தூது செல்ல வேண்டும், அதற்கு யுதிஷ்டிரனுக்கு ஆள் கிடைக்காமல் இருந்திருக்காது. ஆனால் சரியாக பேசி பாண்டவர்களுக்கு வேண்டியபடிக்கு திருதராஷ்டிரனிடத்திலும் துரியோதனிடத்திலும் பேச முடியும் என்றால் அது கண்ணனால் தான் என்று பாண்டவர்கள் நம்பினார்கள். அதனால் சரி என்று கண்ணன் தானே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தூது நடந்தார். முன்னோர் தூது வானரத்தின் வாயின் மொழிந்து அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காகி நடந்து என்று ஆழ்வாருடைய பாசுரம். ஸ்ரீ ராமாவதாரத்தில் வாயு பகவானின் மகனான ஆஞ்சநேயர் ஹனுமான் அவரை தூதனாக பகவான் சீதையினிடத்திலே அனுப்பி வைத்தார்.
அந்த தூது சென்றமைக்காக ஹனுமானுக்கு பெரிய புகழ் ஏற்பட்டது. அதை பார்த்த பகவான், ஓஹோ, தூதனாகச் சென்றால் நிறைய புகழ் கிடைக்கும் போல் இருக்கு என்று நினைத்து அடுத்த அவதாரத்தில் தானே தூதனாகச் சென்றாராம். அவனே பின்னோர் தூது ஆதிமன்னர்க்காகி நடந்து, ஆதிமன்னர்கள் என்பவர்கள் பாண்டவர்கள், அவர்களுக்காக தானே தூது சென்றான். இது ஒரு சரித்திரம். தன்னுடைய பக்தர்களுக்காக தன்னையே தாழ விட்டு கொண்டான் பகவான். மற்றொரு முக்கியமான இடம், பகவான் தேரோட்டியாக அர்ஜுனனுக்கு இருந்தது. அதிலும் தன்னை குறைத்து கொண்டு, தானும் ஒரு க்ஷத்திரியன்தான், எதுகுலத்திலே பிறந்தவன்தான். அப்ப இன்னொரு க்ஷத்திரியனுக்கு தேரோட்ட வேண்டும் என்கிற தேவை பகவானுக்கு கிடையாது. ஆனால் தன்னுடைய நண்பனான அர்ஜுனன் கேட்டுக்கொண்டதற்காக அதையும் ஏற்றுக்கொண்டு பகவான் செய்தார். இப்படி பல இடங்களில் பக்தர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் தான் உடன் சென்று எனக்கு அவர்கள்தான் முக்கியம் என்பதை பகவான் இந்த அவதாரத்திலே காட்டியிருக்கிறார். அப்படி இருப்பதால் நமக்கு நன்மை என்னவென்றால், நாம் இழுக்கும் இழுப்புக்கும் அவர் வந்தாக வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். நமக்காக அவர் யுத்தம் செய்ய தேவையில்லை, நமக்காக தூது போக தேவையில்லை. ஆனால் நாம் செய்யக்கூடிய தவறுகளை பொறுத்து கொள்ள வேண்டும். அவர் சொன்னபடிக்கு வாழ முடியாமல் நாம் ஏதோ ஒரு வாழ்க்கையை, ஆஸ்திகனாக இருந்தாலும் பக்தனாக இருந்தாலும் முழுவதுமாக சாஸ்திரங்களில் பகவான் சொன்னபடிக்கு நம்மால் வாழ்ந்துவிட முடிவதில்லை. அந்த விதி மீறல்களையும் பகவான் பொறுத்து கொண்டு அது அனைத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் நம்மை அங்கீகரிக்க வேண்டும், நமக்கு முக்தி அளிக்க வேண்டும். அதற்கு அவரிடத்தில் இந்த ஆசிரித வியாமோகம் என்கிற குணம் இருப்பது நமக்கு உதவுகிறது. நாமும் அப்படி பக்தர்களாக இருந்தால் நமக்கு என்ன தேவை என்று பார்த்து நம் நன்மைக்காக பகவான் தன்னுடைய நிபந்தனைகளையும் தளர்த்தி கொள்ளுகிறார், தன்னுடைய பெருமைகளையும் குறைத்து கொள்ள தயங்க மாட்டார் என்கிற உறுதி நமக்கு ஏற்படும். அந்த அவதாரத்திலிருந்துதான் ஒரு அழகான சரித்திரத்தை இந்த கடைசி நாளான இந்த தினத்திலே நாம் அனுபவிக்க இருக்கிறோம். ஐந்து நாட்களில் பகவான் தேர்ச்சி பெற்ற ஐந்து பரீட்சைகளை பற்றி பார்ப்பதற்காக துவங்கினோம். முதல் நாள் கஜேந்திர மோட்ச விருத்தாந்தம். பகவான் ஒரு யானைக்காக எப்படி ஓடோடி வந்து ரட்சித்தார் என்கிற துவரை, நம்மை ரட்சிப்பதில் பகவானுக்கு இருக்கும் துடிப்பை பார்த்தோம்.
இரண்டாவது நாள் அந்த பகவானே ஹிரண்யகசிபுவை முடித்து பிரகலாதனை ரட்சித்த சரித்திரத்தை பார்த்தோம். தனக்கு பக்தனை ரட்சிக்கும் போது விரோதிக்கும் பல வாய்ப்புகளை கொடுத்து அனைவருக்கும் சமமாகத்தான் பகவான் இருக்கிறார். முன்னமே இவன் எனக்கு வேண்டியவன், இவன் வேண்டாதவன் என்று முடிவெடுப்பது கிடையாது. கடைசி வரை ஒருவன் திருந்தாமல் போனால் அப்போதுதான் அவனை பகவான் தண்டிக்கிறார் என்கிற ரக்ஷணத்தினுடைய பிரகாரத்தை பார்த்தோம். அதற்கடுத்தது தாசரதியாக ராமனாக பிறந்த எம்பெருமான் சுக்ரீவனை ரட்சிக்கும் போது தன்னுடைய சக்தி அனைத்தையும் வெளிப்படுத்தினார். அப்ப நம்மை ரட்சிக்கும் போதும் எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் அதை அவரால் எதிர்கொள்ள முடியும் என்கிற உறுதியை நமக்கெல்லாம் வழங்குகிறார். நான்காவதாக திரௌபதி தன்னை ரட்சிக்க பகவானை அழைத்த போது கடினமான எந்த உபாயத்தையும் கடைப்பிடிக்கவில்லை. மனசார பகவானை நினைத்தாள். அந்த நினைவுக்காகவே பகவான் வந்து புடவையை சுரந்து ரட்சித்தார். எனவே பகவானை ரட்சகனாக பெறுவதற்கு பெரிய முயற்சிகள் தேவை கிடையாது. ஸ்வாராதன் பகவான், மிக எளிமையாக அவரை ஆராதிக்கலாம், அழைக்கலாம், அவருடைய காக்கும் தன்மையை பெறலாம் என்று தெரிந்து கொண்டோம். கடைசியாக கிருஷ்ணாவதாரத்தில் மற்றொரு சரித்திரம். போர் நடக்கும்போது பீஷ்மாச்சாரியருக்கும் கண்ணனுக்கும் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை கொண்டுதான் பகவானுடைய மற்றொரு அழகான அபிப்பிராயத்தை உணரப்போகிறோம். தன்னுடைய பக்தர்களை தான் ரட்சிக்கும் போது தன்னுடைய கருத்து முக்கியமானது என்று கருதாமல், தன்னுடைய பெருமையை முக்கியமாக பார்க்காமல், அந்த பக்தனுடைய கருத்து என்ன என்பதை பார்த்து பகவான் ரட்சிக்கிறாராம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தனக்கு கொடுக்கும் மதிப்பை விட தன்னுடைய பக்தர்களுக்கு பகவான் அதிகமான மதிப்பை கொடுக்கிறார் என்பது இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிறது. இந்த கதை நடந்தது பகவான் பார்த்த சாரதியாக அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தபோது. விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செத்தவன் தன்னை புறமெரி செய்த சிவனுரு துயர்களைத் தேவை பத்தலர் வீயர் கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்னானை சித்தவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமானை பற்றி பாடுகிறார். பத்தலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை என்று ஆழ்வாருடைய பாசுரம். தேர் என்னமோ பார்த்தன் அர்ஜுனனுடைய தேர்தான், ஆனால் அதிலே முன்னால் அமர்ந்திருந்தவர் கண்ணன் தான்.
அப்ப தேருக்கு சொந்தக்காரர் என்று பார்த்தால் அர்ஜுனனுக்கு பெருமை. ஆனா தேரிலே முன்னால் அமர்ந்திருப்பவர் என்று பார்த்தால் கண்ணனுக்குத்தான் பெருமை. அப்ப இரண்டு பேருக்கும் பெருமை கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அழகான தேரிலே அமர்ந்து பார்த்த சாரதியாக, விஜய சாரதியாக பகவான் யுத்தத்தை நடத்தி கொடுத்தார். விஜயன் என்கிற பெயரை அவர் பெறவில்லை. அவருக்கு வேண்டுமென்றால் இந்த யுத்தத்தை தானே நடத்தி இருக்கலாம். அதன் மூலம் தானே விஜயன், வெற்றி பெற்றவன் என்கிற பெயரை அடைந்திருக்கலாம். ஆனால் பகவானுக்கு ஆசை, விஜயன் என்கிற பெயர் எனக்கு முன்னமே இருக்கிறது, புதிதாக இப்போது நான் அதை பெற வேண்டும் என்கிற தேவை கிடையாது. ஆனால் எனக்கு இல்லாத ஒரு பெயர் விஜய சாரதி. என் பக்தனுக்கு தேரோட்டியாக இருந்து நான் தான் சாரதியாக அவனை வழிநடத்தினேன் என்கிற பெயர் எனக்கு இல்லை. பக்தனை வெல்ல வைக்கும் சாரதி நான் தான் என்கிற பெயர் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் தேரோட்டியாக இருப்பதை ஏற்றுக்கொண்டு அதற்கு எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் ஒரு பெரிய திவ்யதேசத்தையும் ஏற்படுத்தி அதை பற்றி பாடல் பாடுவதற்காக ஆழ்வார்களையும் படைத்து பார்த்தசாரதி பார்த்தசாரதி என்று இன்றளவும் உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறார். பொதுவாக நாம் ஒரு தாழ்ந்த செயலை செய்தோம் என்றால் யாருக்கும் தெரியாதபடிக்கு ரகசியமாகத்தான் செய்வோம். அது பிற்பாடும் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாதே என்று முடிந்தவரை கவனமாக இருப்போம். ஆனால் பகவான் தூது சென்றால் அதற்கென்று ஒரு திவ்யதேசம் பாண்டவ தூதன் என்று காஞ்சிபுரத்துக்கு அருகிலே பகவான் பெரிய விக்கிரகத்தோடு சேவை சாதிக்கிறார். அதே போல பார்த்தனுக்கு தேரோட்டியாக இருந்தமையை காட்டுவதற்கு பார்த்தசாரதியாக வெங்கடகிருஷ்ணனாக திருவல்லிக்கேணியிலே சேவை சாதிக்கிறார். அப்ப தன்னை குறைத்து கொண்டு பக்தர்களை வாழ வைப்பதை பகவான் மறைத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதே கிடையாது. ஏனென்றால் அதை தனக்கு ஒரு குறையாகவே அவர் கருவது கருதுவதில்லை. இந்த கிருஷ்ணாவதாரத்தை பார்த்தாலே அவதாரம் தொடங்கியே தன்னை குறைத்து கொண்டுதான் பகவான் வந்து பிறந்திருக்கிறார். அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் என்று ஒரு ஆச்சாரியர், அவர் ஒரு இடத்துல சொல்லுகிறார், வராகப் பெருமானுக்கும் கண்ணனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டாம். வம்ச பூமிகளை உத்தரணம் செய்ய கீழ்க்குலம் புக்க வராக கோபாலர்கள் என்று தெரிவிக்கிறார். ஒரு முறை பூமி ஹிரண்யாக்ஷனாலே சமுத்திரத்துக்குள்ளே ஒளித்து வைக்கப்பட்டது, தாழ்ந்து போயிற்று. அதை உத்தரணம் செய்வதற்காக மறுபடியும் கடலிலிருந்து தூக்குவதற்காக தான் ஒரு பன்றியாக வடிவமெடுத்து தன்னை குறைத்து கொண்டு பகவான் அவதாரம் செய்தார்.
அதே போல யதுகுலம் என்கிற வம்சம், அவர்கள் பட்டம் இழந்து அவர்களுக்கு ராஜ்யம் ஏதும் இல்லாமல் சிற்றரசர்களாக வாழ்ந்து வந்த போது அந்த வம்சத்தை மறுபடியும் உத்தரணம் செய்ய வேண்டும் என்பதற்காக பகவான் இந்த ஒரு குலத்திலே வந்து பிறந்தாராம். அப்ப தன்னை தாழ விட்டு கொண்டாலும் பூமியை உத்தரணம் செய்ய வேண்டும், எது குலத்தை உத்தரணம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் இந்த ரெண்டு அவதாரங்களும் நடந்தன. அதனால் இந்த கிருஷ்ணாவதாரத்தில் தன்னுடைய பெருமையை பொருட்படுத்தாமல் தன்னுடைய பக்தர்களுக்காக தன்னை குறைத்து கொண்டது ஒரு சிறந்த அழகு. அதை காட்டின இடம்தான் பார்த்த சாரதியான ஒரு திருக்கோலம். அர்ஜுனனுடைய தேரிலே அவனுக்கும் பிராதான்யம் முக்கியத்துவத்தை கொடுத்தார், தனக்கும் ஒரு முக்கியத்துவத்தை வைத்து கொண்டார். சில திருக்கோவில்களிலே பார்த்தோம் என்றால் பகவானுக்குத்தான் அந்த இடத்துல முக்கியத்துவம் இருக்கும். இப்ப ஸ்ரீரங்கம் திருக்கோவிலை பார்த்தால் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் அவ்வளவுதான் போடுவா. திருவல்லிக்கேணியை பார்த்தோம்னால் அருள்மிகு பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில் அவ்வளவுதான் பேர்ல போட்டிருப்பார்கள். சில இடங்களில் பார்த்தீர்கள் என்றால் பகவானுடைய பெயர் மட்டும் இல்லாமல் ஒரு பக்தனுடைய பெயரும் சேர்ந்து அந்த பெயரிலே திருக்கோவிலுடைய பெயரிலே குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆழ்வார் திருநகரி என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆதிநாதர் ஆழ்வார் தேவஸ்தானம் என்றுதான் அந்த கோவிலுக்கு பெயர். இங்க இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆதிகேசவ பெருமாள் பாஷ்யக்காரர் தேவஸ்தானம் என்று இருவருக்குமான முக்கியத்துவம் அந்த இடத்துல உண்டு. பகவானுக்கும் அந்த திருக்கோயிலிலே முக்கியத்துவம், ஒரு ஆழ்வாருக்கோ ஆச்சாரியனுக்கோ அவதார ஸ்தலமாக இருக்கிறபடியால் அவருக்கும் அந்த இடத்துல முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. அப்ப தன்னுடைய இடத்தை ஒரு பக்தனுக்காக பகவான் விட்டு கொடுத்து இருவருக்கும் சமமான நிலையை வழங்குகிறாரே, அதை போல்தான் அர்ஜுனனுடைய தேரிலே தான் முன்னால் அமர்ந்து கொண்டு அவன் பேரில் எந்த பாணங்கள் பட வேண்டும் என்றாலும் முதலில் தன் பேரில் தான் பட வேண்டும். தேர் முன் நின்னானை என்று சொன்னால் தேரோட்டி முன்னால் தானே இருக்க வேண்டும். இது என்ன நம்ம இந்த காலத்துல ஓட்டுற மாதிரி வண்டியா? இந்த காலத்துல கூட ஓட்டுறவர் தான் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கார், பிரயாணம் பண்றவாள்னா பின்னாடி தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் காலம் போனால் பிரயாணம் செய்பவர்கள் முன்னால் அமர்ந்து கொண்டு வண்டி ஓட்டுபவர் பின்னாடி உட்காந்து கூட ஓட்டுவாரோ என்னமோ. படகுகள்ல தான் அப்படித்தானே இருக்கு. நாம ஏதோ ஊர்திகள்ல பார்க்கும்போது முன்னாடி வண்டி ஓட்டுறவர் உட்கார்ந்துட்டு இருக்கார், படகு ஓட்டுறவர் பின்னாடி தான் எப்பவுமே நின்று படகு ஓட்டின்னு இருப்பார். அதை போல ஒரு காலத்துல வண்டிகள்லையும் மகிழுந்திலையும் மாறுமோ என்னமோ. ஆனால் கண்ணன் தேர் முன் நின்றானே என்று சொன்னால் தேரோட்டியாக இருந்தான் என்று மட்டும் பொருள் கிடையாது. அர்ஜுனனுக்கு ரக்ஷகனாக இருந்தான். முன்னே நின்றான் என்றால் அர்ஜுனன் பேரில் எந்த ஒரு பாணம் பட வேண்டும் என்றாலும் கண்ணனை தாண்டினால்தானே அர்ஜுனன் பேரிலே பட முடியும். அப்படி ஒரு கவச்சமாக தான் தான் அர்ஜுனனுக்கு ரக்ஷகன் என்பதை காட்டிக்கொண்டு பகவான் முன்னே நின்னார். கையும் உழவுகோலும் பிடித்த சிறுவாய்க் கயிறும் சேனா தூளி தூசரிதமான திருக்குழலும் தேருக்கு கீழே நாட்டிய திருவடிகளுமான சாரத்திய வேஷம் என்று பிள்ளை உலகாரியன் தெரிவிக்கிறார்.